வதந்தி ஜனவரி பதினான்கு, பதினைந்து, பதினாறு தேதிகளில் பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு நமது Kalaignar தொலைக்காட்சியில்.
டேய் வந்துட்டா. டேய் நீ சேஃப்டிக்கு உள்ள போயிடுறா. டேய் அவதான்டா.
வா போய் பாப்போம்.
ம். டேய் இருடா, அவ குழந்தையோட அம்மாவான்னு கன்ஃபார்ம் பண்ணும்ல.
ஏய் அதான் போன்ல பேசல, அப்புறம் என்னத்துக்கு?
ஒரு நிமிஷம் இருடா, போனை போட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்.
சரி பண்ணு.
ஏய் சொன்ன அமௌண்ட் எடுத்துட்டு வந்திருக்கல்ல?
ம்.
ஏய் நீ அங்கேயே நில்லு, நாங்க குழந்தைய தூக்கிட்டு வரோம். பணத்தை கொடுத்துட்டு குழந்தைய வாங்கிக்க. டேய் வாடா போலாம். ஏய் நில்லு, பணம் எங்க?
குழந்தை எங்க?
முதல்ல பணத்தை கொடு, குழந்தை தானா வரும். ஏய் நீ அங்கே நில்லு, பணத்தை அங்கிருந்து தூக்கி போடு.
டேய் எண்ணி பாடுறா.
டேய் கரெக்டா இருக்குடா.
ம்.
Very good. எல்லாரும் இந்த மாதிரி பணத்தை கொண்டு வந்து தந்துட்டா எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
குழந்தை எங்க?
டேய் குழந்தைய தூக்கிட்டு வாடா.
வதந்தி ஜனவரி பதினான்கு, பதினைந்து, பதினாறு தேதிகளில் பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு நமது Kalaignar தொலைக்காட்சியில்.